யா தேவி சர்வபூதேஷு சக்தி ரூபேண சம்ஸ்கிருதா நமஸ்தஸ்மை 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 நமோ நமஹ.
நவராத்திரம்னு சொல்லிட்டு வந்தோம். அதுல பிரசித்தமான இந்த நவராத்திரி சாரதா நவராத்திரி. அதை பத்தி வந்து என்னென்னைக்கு என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி வரும்பொழுது நம்ம சொன்ன ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு துர்கா அப்படின்னு சைலபுத்ரி, பிரம்மச்சாரிணி, கூஷ்மாண்டா அப்படின்னு ஒவ்வொரு தேவிகளை சொல்லிட்டு வந்தோம். அப்புறம் அந்த நவராத்திரி பூஜா விதானம் அப்படின்னு அதுல பார்க்கும் பொழுது மூணு மூணு நாளைக்கு பிரிச்சு மூணு மூணு தேவிகள் அங்க வச்சு பூஜை அப்படின்னு வருது. முதல் 3 நாளைக்கு மகாகாளி, அப்புறம் அடுத்த 3 நாளைக்கு மகாலட்சுமி, அடுத்த 3 நாளைக்கு மகா சரஸ்வதி அப்படின்னு. அம்பாளியே லலிதா சஹஸ்ரநாமத்துல சொல்லும்போது இச்சாசக்தி, ஞானசக்தி, கிரியாசக்தி அப்படின்னு வரும்பொழுது அந்த 3 தேவிகள் ரொம்ப பிரதானம், யாருக்குமே பிரதானம். அதுல சக்தி அப்படிங்கிறது எல்லாருக்குமே தேவைன்னு சொல்லிட்டு வந்தேன். எந்த பக்தாளா இருந்தாலுமே, கணேச பக்தாளா இருந்தாலும், நாராயண பக்தாளா இருந்தாலும், சிவபக்தாளா இருந்தாலும் யாருக்குமே சக்தி தேவை அப்படின்னு வரும்பொழுது ஆச்சாரியால் சொல்றா, பரமேஸ்வரனே ஆனாலும் சக்தியோடு சேர்ந்தாதான் அவனால எல்லாத்தையும் பண்ண முடியும். சிவசக்தியா யுக்தா எதி பவதி சக்தா, அப்பதான் அவரால் இந்த சிருஷ்டி ஸ்திதி சம்ஹாரங்கள்லாம் பண்ண முடியும்னு ஆச்சாரியால் சௌந்தர்ய லஹரியில சொல்றா இல்லையா? அது மாதிரி சிவபெருமானுக்கே சக்தி இருந்தாதான் சிருஷ்டி ஸ்திதி சம்ஹாரங்கள்லாம் பண்ண முடியும். அப்படிங்கும் பொழுது மக்களான நமக்கு தேவியினுடைய அந்த சக்தி அது ரொம்ப தேவை. எந்த வியாதியா இருந்தாலும் சரி, இல்லை வாழ்க்கையிலேயே எவ்வளவோ கஷ்டங்கள் வருது அப்படிங்கும் பொழுது நம்ம ஒரு நெகட்டிவ் ஃபோர்ஸ்லேருந்து பாசிட்டிவான அந்த ஃபோர்ஸ்க்கு நம்ம மூவ் ஆகணும் அப்படின்னா அதை விட ஒரு ஃபோர்ஸ் தேவை. அந்த ஃபோர்ஸ்ல தான் நம்ம தேவியை பிடிச்சிருந்து நம்மளுடைய வாழ்க்கையில அன்னன்னாட ஒர்க்கை பண்றது, வியாதி இல்லாம இருக்கிறது, கஷ்டம் இல்லாம இருக்கிறது. அதுல ரெண்டு இருக்கு, இந்த மனக்கவலை இல்லாம இருக்கிறது. மனக்கவலையினால்தான் பாதி பிசிக்கலான ப்ராப்ளம் வருது. அதனால மென்டலாகவும் பிசிக்கலாகவும் நம்மளை நன்னா வச்சுக்கிறதுக்கு தேவியோடைய சக்தி தேவை. அதனால சக்தியை பிரதானமா வச்சுட்டு பண்ணக்கூடிய உபாசனைகள்ல இந்த 9 நாள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை இங்க அதை கொடுக்கிறார். சாரதேச்ச அஸ்வினே மாசி சுக்லபக்ஷே நிருபோத்தமா பிரதிபத்திதிம் ஆரம்பிய நவச்சண்டீம் சமாரபேத். பிரதமையிலிருந்து ஆரம்பிச்சு இந்த அம்பாளுடைய பூஜையை ஆரம்பி அப்படின்னு அதை கொடுக்குறார். இது என்ன கால நிர்ணயம்? கால நிர்ணயம்னா எப்படி வந்து இந்த சாரதா நவராத்திரியை நம்ம வந்து பிளான் பண்ணிக்கிறோம். இந்த மகாலய பட்சம் ஆன உடனே சுக்லபக்ஷ பிரதமையிலிருந்து இந்த சாரதா நவராத்திரிங்கிறத ஆரம்பிக்கிறது. அது நம்மளுடைய பழக்கமா தெரியறது. அதுக்கு இங்க பிரமாணமும் கொடுக்கறது. அப்போ எங்க இந்த நவராத்திரி பூஜை பண்றையோ அங்க அந்த இடத்த முதல்ல நல்லா சுத்தம் பண்ணி தோரணாட்யே சுபஸ்தானே சுவிதானே சுலங்கிருத்தே பூர்வாதிக்கிரம யோகேன திக்தேவேபியா பலிம் ஹரேத். முதல்ல இப்ப சாதாரணமா பாக்குறோம் எல்லாரும் விஜயதசமி அன்னைக்கு தான் வந்து அந்த இடத்தெல்லாம் கிளீன் பண்றது, ஒட்டடை அடிக்கிறது, கம்பெனிலாம் கிளீன் பண்றதுன்னு இல்லாம இந்த நவராத்திரி ஆரம்பிக்கும் பொழுதே நம்ம வீடோ இல்ல கம்பெனியோ என்ன ஒரு வேலை செய்யக்கூடிய இடமோ அதை கிளீன் பண்ணி சுத்தமா வச்சாலே அங்க தெய்வ சாநித்தியம் ஏற்படும். அதுக்கப்புறம் அங்க அந்த மாவளை எல்லாம் கட்டி தோரணங்கள்லாம் கட்டி புஷ்பத்தினால அலங்காரம் பண்ணி இதெல்லாம் எதுக்காக பண்ணணும் அப்படின்னா, எப்பொழுதுமே ஒரு இடம் கிளீனா இருக்கு அழகா இருக்குனாலே முதல்ல நமக்கே ரொம்ப பிடிக்கும். ஒரு இடம் குப்பையா இருந்ததுன்னா நம்மளே வந்து உட்காந்துக்க மாட்டோம். அம்பாள் வந்து அங்க உட்காந்துக்கணும் அப்படின்னா அந்த இடத்த கிளீன் பண்ணி சுத்தம் பண்ணி தோரணங்கள்லாம் கட்டி நல்ல சுகந்தங்கள்லாம் அங்க போட்டு அந்த இடத்த சுத்தமா சுபஸ்தானமா வச்சுக்கோ. அந்த வீடோ கோவிலோ எதுவா இருந்தாலும் ரொம்ப அழகா வச்சுக்கணும். பாகவதத்துல சொல்றது, ஒவ்வொரு கோவில்கள்லயுமே உட்காண்டு இந்த மாதிரி பாராயணமோ பிரவச்சனமோ பாடுறதோ அது இருந்துட்டே இருக்கணும். அது நடக்க நடக்க தான் அங்க கோவில்ல இருக்கக்கூடிய தெய்வத்தினுடைய சாநித்தியம் அதிகரிக்கும். அது மாதிரி நம்ம இந்த நவராத்திரி பண்றோம் அப்படின்னா அந்த சாநித்தியம் அதிகரிக்கணும்னா அங்க இந்த பாராயண ஜபங்கள், அதை பத்தி சொல்லக்கூடிய விஷயங்களை கேட்கறது சொல்றது அப்படின்னு வச்சுக்கும் பொழுது அங்கேயும் அம்பானுடைய சாநித்தியம் நன்னா ஏற்படும். அப்படி வரும்பொழுது அதுல அங்க கொடுக்கறது முதல்ல கலசஸ்தாபனம் பண்ணணும் அப்படின்னு வரும்பொழுது எல்லாருக்கும் பிரதம அன்னைக்கு பண்ணலாமா அப்படின்னு எல்லாரும் யோசிப்பா. எப்பொழுதுமே நவராத்திரி அப்படின்னு வரும்பொழுது இந்த 9 நாள் பூஜை, அதுல முதல் நாள் அமாவாசை அப்படிங்கிறதுனால ரொம்ப மங்களமா இருக்கு அப்படிங்கிறதுனால நம்ம கலசஸ்தாபனம் வந்து அமாவாசை அன்னைக்கு வச்சுக்கிறோம். கலசஸ்தாபனம் பண்ணணும்னே சொல்லியிருக்கீங்க. கலசம் பஞ்சரத்னாட்யம் ஹேம வஸ்திர உதகான்விதம், நல்ல அழகான பஞ்சரத்னாட்யம், நல்ல அருமையான கலசம் வச்சு அதுல ஜலம் மாவிலை எல்லாம் போட்டு அக்ஷதை கீழே பரப்பி அதுல அந்த கலசம் வச்சு தேங்காய் வச்சு பூர்ண கலசம். சாதாரணமா இப்ப யாராவது ஒருத்தர் நம்ம ஆத்துக்கு கூப்பிடுறோம்னாலே ஒரு கலசம் கொடுத்து நம்ம ஆத்துக்கு வந்து சுவாகதம் சொல்லுவோம் இல்லையா? அம்பாள் வரப்போறா, நம்ம ஆத்துக்கு வந்து 9 நாளைக்கு தங்க போறா அப்படிங்கிறதுனால கலசஸ்தாபனம் பண்ணி அதுல பண்ண சொல்றது ஹேம வஸ்திர உதகான்விதம். அதுல வந்து ஒரு பிரதிமை கூட வச்சு பண்ணலாம். பிரதிமை கூட வச்சு பண்ணலாம். ஏன்னா ஹேம அப்படிங்கும்பொழுது ஹேம வஸ்திரங்கும் போது இந்த இடத்துல நான் வந்து ஒரு பீதாம்பரம் அப்படின்னா அந்த கலசத்துக்கு அழகா ஒரு பீதாம்பரங்கள்லாம் சாத்தி அந்த கலசத்தை அலங்காரம் பண்ணி சம்பிரதிஷ்டாப்பிய கலசஸ்தாபனம் அப்படிங்கிறது ஏதோ ஆவாகனம்லாம் இல்லைங்கிற மாதிரி நினைச்சிட்டு இருக்கோம், சும்மா வைக்கிறதுன்னு இல்லை. இங்க அப்படியே சொல்றது சம்பிரதிஷ்டாப்பிய சம்பூஜ்ய சண்டிகா நவக்கிரகான் லோகபாலான் திசாம்பாலாம் ச பூஜையேத். அந்த கலசத்துல ஆவாகனம் பண்ணி பூஜை பண்ணு. சண்டிகா அழகா இங்கே கொடுத்துருக்க. சண்டிகாச்ச அர்ச்சனம் ஆரபேத். கலசஸ்தாபனம், அதுவும் ஸ்தாபனம் கூட இல்லை, கலச அன்விதம் சம்பிரதிஷ்டாப்பிய பிரதிஷ்டாபனமே பண்ணு. அதாவது எப்படி வந்து நம்ம ஒரு பூஜைக்கு வந்து பிள்ளையார் ஆவாகனம் பண்ணி பண்றோமோ அது மாதிரி கணேச பூஜைக்கோ எல்லாத்துக்கும் பண்றோமோ அது மாதிரி கலசத்தை பிரதிஷ்டாபனம் பண்ணி பூஜை பண்ணு அப்படின்னு இருக்கு. வெறும் கலசம் மட்டும் எடுத்து வைக்கிறது இல்லை, கலசத்துல ஆவாகனம் சொல்லப்படுறது. அதான் கலச ஸ்தாபனம் பண்ணி அழகா பண்ண சொல்றது. அப்படி பண்ணிட்டு பூர்வோக்தேன விதானேன கந்த புஷ்பைஹி அனுத்தமைஹி வஸ்திர அலங்கார சிந்தூர கஸ்தூரி அகரு சந்தனைஹி. நன்னா அந்த கலசத்தை நன்னா அலங்காரம் பண்ணி விதானப்படி பூஜை பண்ணி, இந்த நவராத்திரி விதானப்படி பூஜை பண்ணி நல்ல சுகந்தமான சந்தனம் புஷ்பம் அழகான வஸ்திரத்தினால அலங்காரம் பண்ணி குங்குமங்கள்லாம் இட்டு தூப தீபங்கள்லாம் சமர்ப்பணம் பண்ணி நைவேத்தியம் பண்ணி எல்லாம் பண்ணு. பகுபிஹி தூப தீபைச்சே நைவேத்தியைஹி வர்ணசம்ஸ்தயா கிருத்வா து பூஜனம் சர்வம் ஜபேத் ஏகாகிரமானசா. ஒரே ஃபோக்கஸ்டான மைண்டோட அம்பாளுக்கு இப்படி பூஜை பண்ணு. இப்படி பூஜை பண்ணிட்டு சகிருத்து ரகசிய சம்யுக்தம் சண்டிகா சரிதத்ரயம். இங்கதான் அந்த தேவி மகாத்மியத்தை பத்தி சொல்றது. தேவி மகாத்மிய பாராயணம் ரொம்ப முக்கியம். எல்லா நாளும் தேவி மகாத்மிய பாராயணம். இல்லை என்னால் அப்படி படிக்க முடியாது, எனக்கு வந்து காரியங்கள் இருக்கு அப்படின்னா கூட சரித்திர சரித்திரமா படிச்சேன்னா 3 நாள்ல தேவி மகாத்மியம் பூர்த்தி ஆயிடும். அது அழகா சொல்றது, ரொம்ப அழகா. சகிருத்து ஒரு தடவை ரகசிய சம்யுக்தம் சண்டிகா சரித்திரயம், அம்பாளுடையதான அந்த சரித்திரம், பிரதம சரித்திரம், மத்தியம சரித்திரம், உத்தம சரித்திரம் அப்படிங்கிறத பாராயணம் பண்ணு, ஒரு தடவையாவது பண்ணு.
அது எல்லாருக்கும் தெரியணும். ரொம்ப அப்படி பட்டாட்டோப்பமா எல்லாம் பண்ணாது, ரகசியமா பண்ணு. சகிருத்து ரகசிய சம்யுக்தம் அப்படி பண்ணும் பொழுது ரொம்ப நன்னா இருக்கும். அதுக்கப்புறம் டெய்லி ஒரு கன்னியா பொண்ணுக்கு தாம்பூலம் வச்சு கொடுத்து அவளை பூஜை பண்ணி அழகா இங்க கொடுக்கறது. கௌமாரியும் குமாரியும் விப்ரமுக்கியாம்ச போஜயேத்து விதிபூர்வகம். அவளுக்கு ஒரு வேளை ஆகாரம் கொடு. பிராமணால் கிடைக்கிறாளா அவளுக்கு போஜனம் பண்ணி வை. ஒரு சுவாசினி கிடைக்கிறாளா முடிஞ்சா போஜனம் பண்ணி வை. இல்லைன்னா ஒரு தாம்பூலம் கொடு. உனக்கு வந்து ஒரு புடவை வாங்கி கொடுக்க முடியுமா அவளுக்கு கொடு. இல்லை ஒரு ரவிக்க விட்டு அதை வச்சு ஒரு தாம்பூலம் வச்சு ஒரு மஞ்சள் வச்சு கொடு. யதாசக்தி. ஏன்னா இங்க வித்த சாட்டிய விவர்ஜிதம், வித்தசாட்டியம் பரித்தியஜ்ய, வித்தசாட்டிய விவர்ஜிதம்னு பாகவதத்துல இருக்கு. இங்க வித்தசாட்டியம் பரித்தியஜ்ய அப்படின்னு இருக்கு. உனக்கு எவ்வளவு முடியுமோ அவ்வளவு விதமா நீ அவளை கொண்டாடி பூஜை பண்ணு. இப்படி பண்ணின அப்படின்னா இதுக்கு அருமையான பலன்கள்லாம் சொல்றார். இல்லை சார் என்னால அவ்வளோலாம் பண்ண முடியல அப்படின்னா அசக்தா நித்தியமேகம் து தத்யாத் அஸ்யை பிரயத்னதா. என்னால் முடியாது, உடம்பு முடியல, இல்லை எனக்கு அவ்வளோ வந்து எனக்கு ஃபெசிலிட்டிஸ் இல்லை, ஆற்றுல சின்னதாக தான் இடம் அப்படின்னு நீ நினைச்சேன்னா ரொம்ப சிம்பிளாக பண்ணு. நீ என்ன சாப்பிட்றியோ அதை அம்பாளுக்கு சமர்ப்பணம் பண்ணு. அப்படி பண்ணிட்டேன்னா எத்கரோஷி எதஸ்னாசி எத் ஜுகோஷி ததாசி எத்து அப்படி தத்குருஷ்வ மதர்ப்பணம்னு எப்படி கீதையில பகவான் சொல்றானோ அது மாதிரி பகவானுக்கு தேவிக்கு இதை அர்ப்பணம் பண்ணு. அப்படி பண்ணினேன்னா எல்லா ஸ்ரேயஸும் ஏற்படும். அதுக்கு இங்க கொடுக்குற ஸ்ருணுஷ்வாஸ்ய பலம் பூப யஹா ஹி கஷ்சித் அனேனகி விததாதி விதானேன யஹா ஏனாம் நவச்சண்டிகாம் இந்திர பிரம்மாதயாக தேவாக தம் ஆயாந்தி பிரசேவித்தும். இப்படி ஒரு தடவை நவராத்திரி நம்ம பூஜை பண்ணினோம்னா நம்மளை மீட் பண்றதுக்கு இந்திரன், பிரம்மா, வருணன், குபேரன் எல்லாரும் வந்துருவா. நீ நவராத்திரி பூஜை ஒழுங்கா பண்ணின அப்படின்னாலே தேவாஹா தம் ஆயாந்தி பிரசேவித்தும். யாரு நவராத்திரி பூஜை பண்றாளோ அவளை தரிசனம் பண்ண சர்வ தேவதைகளும் வருவா. அபுத்திரஹ லபதே புத்திரம் நிர்தனஹ தனவான் பவேத் அவித்யா லபதே வித்யாம் சகாமாம்ச மனோரதான். நான் நிறைய ஆசைப்படுறேன், எனக்கு ஒரு நல்ல வீடு வாங்கணும், நல்ல கார் வாங்கணும், குழந்தைகள் இல்லை குழந்தை பிறக்கணும், கல்யாணம் ஆகணும் அப்படின்னு என்னென்னலாம் உனக்கு மனசுல ஆசை இருக்கோ எல்லாத்தையும் தேவி பூர்த்தி பண்ணி வைப்பா. அதுக்கப்புறம் வியாதையா சம்க்ஷயம் யாந்தி சத்ரவாக க்ஷயமாப்னுயுஹு.
எனக்கு வந்து ரொம்ப தொல்லை தாங்கலை, என்னுடைய சத்ருவோட தொல்லை தாங்கலை, அவன் ஏதோ என்னை பிளாக்மெயில் பண்ணிகிட்டே இருக்கான் அப்படின்னு நினைச்சுட்டேன்னா அந்த சத்ருலாம் அடங்கி போயிடுவான். சத்ருக்கே ஆபத்து வந்ததுன்னா அவன் நமக்கு எங்க ஆபத்து பண்ண போறான்? அவன் அவனோட ஆபத்துக்கு நிவர்த்திக்கு தேட போயிடுவான். அதனால க்ஷயம் ஆப்னுயுஹு அப்படின்னு ரொம்ப அழகா கொடுக்குறார். வியாதையா சம்க்ஷயம் யாந்தி. நவராத்திரியில நீ அம்பாளை பூஜை பண்ணினேன்னா வியாதி நிவர்த்தியாகும், உன்னுடைய சத்ருக்கள்லாம் அடங்கிடுவா. ந தஸ்ய அஸ்தி பயம் கிஞ்சித் ராஜ சௌராக்னி வாத்தஜம். அவனுக்கு எந்த விதத்தினாலையும் பயமே ஏற்படாது. ராஜாக்கள்னாலேயோ இல்ல திருடர்களாலேயோ அக்னியினாலேயோ, அதாவது இயற்கையினாலே ஏற்படக்கூடிய தாபங்கள்னாலேயும் சரி, இல்ல மக்களால கிரியேட் பண்ணக்கூடிய தாபங்கள்னாலேயும் அவனுக்கு எந்த பயமும் ஏற்படாது. அதுக்கு முக்கிய காரணம் என்னன்னா இந்த அம்பால நவராத்திரி பூஜை பண்ணினா போதும். அதுல ரொம்ப அழகா கொடுக்குறார். ஒவ்வொரு நாளைக்கு என்ன பூஜை பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் நினைப்பா. இங்க ரொம்ப அழகா சூச்சகமா இங்க ஒண்ணு விஷயம் கொடுக்கிறார். எது ஆத்யே திவசே குர்யாத் சண்டிகா பூஜனாதிகம் த்விகுணம் தத் த்விதீயே அன்னி திரிகுணம் தத் பரேஹனி. முதல் நாள் நான் வந்து ஒரு 108 ஜபம் பண்றேன், யாரோ ஒரு சுமங்கலிக்கு வெத்தலை பாக்கு கொடுக்குறேன் அப்படின்னா, அடுத்த நாள் நான் ஒரு 216 ஜபம் பண்ணணும், ஒரு 2 சுமங்கலிகளுக்கு தாம்பூலம் கொடுக்கணும். அது மாதிரி நீ இன்க்ரீஸ் பண்ணிக்கோ. அதை இன்க்ரீஸ் பண்ணி இன்க்ரீஸ் பண்ணி இன்னைக்கு வந்து நான் ஒரு தடவை திரிசதி சொல்லி தேவிக்கு அர்ச்சனை பண்றேன் அப்படின்னா, நாளைக்கு நீ 2 தடவை பண்ணு. அடுத்த நாள் அதாவது 2 திரிசதி பண்ணு, அதுக்கப்புறம் 3 திரிசதி பண்ணு. இப்படி நீ என்ன பண்றியோ, உனக்கு எவ்வளவு ஜபம் பண்ண முடியறதோ அதை கொஞ்சம் கொஞ்சம் ஜாஸ்தி பண்ணி ஜாஸ்தி பண்ணி நீ இதை பண்ணு. அடுத்தடுத்த நாள்ல நவமி இதி திதி நவமி திதி பர்யந்தம் விருத்தியா பூஜா ஜபாதிகம். நவமி திதி பர்யந்தம், நவமி பர்யந்தம், அதான் மகாநவமி இல்லையா, சரஸ்வதி பூஜை வரைக்கும் நீ என்ன பண்ணணும் அப்படின்னா விருத்தியா பூஜா ஜபாதிகம். நீ ஜபம் பண்ணிட்டு வந்தியா, அந்த ஜபத்தை இன்க்ரீஸ் பண்ணிட்டே வா ஒவ்வொரு நாளைக்கும். பூஜை பண்ணிட்டே வந்தியா, அந்த பூஜையை இன்னைக்கு லகு பூஜை பண்ணினேன் அப்படின்னா நாளைக்கு இன்னும் கொஞ்சம் விஸ்தாரமா பண்ணு, இன்னும் கொஞ்சம் விஸ்தாரமா பண்ணு, விஸ்தாரமா கொஞ்சம் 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 இன்க்ரீஸ் பண்ணி இன்க்ரீஸ் பண்ணி பண்ணு.
ஏகாஹாரம் விரதி குர்யாத், ஒரு வேளை ஆகாரம். இதெல்லாம் சொல்றேன், எவ்வளோ நம்மளால ஃபாலோ பண்ண முடியறதோ அவ்வளோ ஃபாலோ பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ரொம்ப முக்கியம், சத்யாதி நியமைஹி யுதா, பொய் பேசாத. ரொம்ப பெருசா நம்ம ஆஹா ஓஹோலாம் பண்ணக்கூடாது. ஒரு வேளை ஆகாரம் பொய் பேச மாட்டேன்ப்பா அப்படின்னா என்ன பண்ணும், ரொம்ப பேசாத இருக்கணும். அப்படி இருந்த அப்படின்னா கிருத்வா, அதுக்கப்புறம் மேல மேல அதை அழகா கொடுக்கறது, கிருத்வா ஹோமாதிகம் சர்வம் நவதுர்கா விதானவத்து. அதான் இப்படியே பாராயணம் பண்ணிட்டே வந்தவன் ஒரு நாளைக்கு சப்தசதி ஒரு தடவை பாராயணம் பண்ணான்னா ரெண்டாவது நாளைக்கு 2 தடவை பாராயணம் பண்றது, 3 தடவை பண்றது. அப்படி பண்ணிட்டே வரும்பொழுது ஒரு நாள் நீ வந்து அந்த தேவி மகாத்மியம் பாராயணமும் பண்ணி சண்டி ஹவனமே பண்றது. சண்டி ஹவனம் பண்ணணும்னு இங்கேயே சொல்றது. சரத்காலே மகாபூஜா கிரியதே யாச்ச வார்ஷிகி தஸ்யாம் மமைதன்மாஹாத்மியம் ஸ்ருத்வா பக்தி சமன்விதாः சர்வபாதா வினிர்முக்தாः தனதான்ய சமன்விதாः மனுஷ்யா மத்பிரசாதேன பவிஷ்யதி ந சம்சயா அப்படின்னு அம்பாளோட வாக்கியமே இருக்கு. அதாவது தேவி மகாத்மியத்திலேயே இந்த நவராத்திரியை பத்தி ஸ்பெஷலா கொடுக்கறது சரத்காலே மகாபூஜா கிரியத்தே யாச்ச வார்ஷிகி அப்படின்ட்டு இந்த மகா பூஜை பண்ணி சரத்காலத்துல இந்த சரண் நவராத்திரியில சாரதா நவராத்திரியில அழகா பூஜை பண்ணி இந்த மகாத்மியத்தை சிரவணம் பண்றது. தேவி மகாத்மியத்தை யாரா சொல்ல சொல்லி நம்ம கேட்கறது, இல்லைன்னா நம்மளே படிச்சு பாராயணம் பண்ணி நமக்கு நம்மளே படிச்சு காதுல வாங்கிக்கிறது. பக்தியோட சிரவணம் பண்ணினா சர்வபாதா பிரசமனம் தனதானிய சமன்விதாக அப்படின்னு ரொம்ப அழகா அம்பாளுடைய வாக்கியமே இருக்கு. மனுஷ்யா மத்பிரசாதேன பவிஷ்யதி ந சம்சயா, இதுல உனக்கு சந்தேகமே வேண்டாம், கண்டிப்பா அவனுக்கு என்னென்னலாம் ஆபத்து இருக்கோ அந்த ஆபத்தெல்லாம் நீங்கிடும் அப்படின்னு அம்பாளுடைய வாக்கியம் ரொம்ப அழகா அதை கொடுக்குறா. இது ஆச்சரியம். ஏன் அப்படின்னா தேவி மகாத்மியத்திலேயே அப்படியே வந்துட்டே இருக்கு இல்லையா? அம்பாள் எப்படி இருக்கா? சரணாகத தீனார்த்த பரித்ராண பராயணே சர்வஸ்ய ஆர்த்திஹரே தேவி நாராயணி நமோஸ்துதே இல்லையா? யாராவது ஒரு தடவை வந்து விஷ்ணு புராணத்துல கூட ஒரு ஸ்லோகம் இருக்கு. ஒரு தடவை கிருஷ்ணனை நமஸ்காரம் பண்ணினா அது வந்து 10 அஸ்வமேத யாகம் பண்ணின பலனா.
கிருஷ்ணனை பண்ணினா இருக்கு. இவ கிருஷ்ணனோட தங்க தானே, அதனால ரெண்டு பேருக்குமே ஒரே குணம்தான். சரணாகத தீனார்த்த பரித்ராண பராயணே. அம்மா யாருமே ரொம்ப கஷ்டப்பட்டு கூப்பிடுற பேர் கிடையாது அம்மாங்கிறது. எந்த குழந்தையும் கூப்பிடுறது தான் அம்மா. அதனால்தான் லலிதா சஹஸ்ரநாமம் ஆரம்பிக்கும் பொழுதே ஸ்ரீமாதா அப்படின்னு ஆரம்பிக்கிறது. அம்பாளுக்கு 1000 நாமங்கள் இருக்கு. 1000 நாமங்கள்ல அந்த வாக்தேவிகள் ஆரம்பிக்கிற விஷயம் என்னன்னா ஸ்ரீமாதா அப்படின்னு தான் ஆரம்பிக்கிறா. அம்மா அப்படின்னு கூப்பிட்டுட்டாலே அதையே அவ சரணாகதியை எழுத்துன்னு விடுறா. என்ன அம்மான்னு கூப்பிட்டுட்டானே அப்படின்னு. அப்படி வந்து சர்வசிய ஆர்த்தி ஹரே தேவி, எல்லாருடைய ஆர்த்தினா கஷ்டம்னு அர்த்தம். எல்லாருடைய கஷ்டத்தையும் நீக்கக்கூடியவள். அவளுக்கு ஒரு நமஸ்காரம் பண்ணினாலே எல்லாத்தையும் நீக்கிடுவோம். அப்புறம் அவ என்ன பண்ணுவோம்னா சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிக்கே சரண்யே திரியம்பகே தேவி இன்னும் சொல்லலாம் கௌரி நாராயணி நமோஸ்துதே. அப்படி வந்தான்னா அவ என்ன பண்ணுவோம், சர்வமங்கள மாங்கல்யே எல்லா மங்களத்தையும் கொட்டி கொடுத்துருவோம். அம்பாள் தான் கூப்பிடுறா சிவே. சிவேனாலே மங்களமானவளேன்னு அர்த்தம். ஹே சிவபத்னி அப்படின்னு அர்த்தம். சர்வ அர்த்த சாதிக்கே, என்னென்னலாம் ஆசைப்படுறானோ எல்லாத்தையும் கொடுக்கிறவள், எல்லா மங்களத்தையும் கொடுக்கிறவள், எல்லாரையும் ஏத்துக்கக்கூடியவள். எப்படி அம்மா ஏத்துப்பாளோ அது மாதிரி ஏத்துக்கக்கூடியவள். சுவாமி கூட இவன் ஏதோ வந்துட்டான் தப்பு பண்ணியிருக்கான்னா அவர் என்ன பண்ணுவார், இவன் பண்ணின கர்மா, இவன் இந்த மாதிரிலாம் தப்பு பண்ணியிருக்கான் அப்படின்னு அவர் பார்ப்பார். அம்பாள் அதெல்லாம் பார்க்கறது இல்லை. ஏன் அப்படின்னா அவ சரண்யே அப்படின்னு இருக்கிறதுனால, சரண்யேன்னா வந்து கை குவிச்சுட்டு இருக்கா. ஒரு சமயம் ஒரு குழந்தை ஏதோ தப்பு பண்ணிட்டான் அப்படின்னு திருப்பி வந்தாலும் அம்மா சாதம் போடுவோம். அது மாதிரி இவன் தப்பு பண்ணிட்டு வந்து நின்னாலும்மா நீ தான் கதி அப்படின்னு வந்தா அவனை ஏத்துண்டு காப்பாற்றக்கூடியவள்.
Saraswati நமஸ்துப்யம் வரதே காமரூபிணி வித்யாரம்பம் கரிஷ்யாமி சித்திர்பவது மே சதா. ஓம்.